ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கருமுகில் போல்வதோர் மேனி கையன ஆழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ ஏழுலகும் தொழுதேத்த ஒருமகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகளோடும் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. கருமுகில் போல்வதோர் மேனி கையன ஆழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ ஏழுலகும் தொழுதேத்த ஒருமகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகளோடும் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. உங்களுக்கு அர்த்தமாயிருக்கும். பட்ட மகிழ்ச்சிகளை பற்றி சொல்கிறார். பெருமான் நிற்கிற பட்ட மூன்று பட்ட மகிழ்ச்சிகள். ஒரு கருமுகில் போல்வதோர் மேனி, பெருமாளுடைய திருமேனி கருமையான மேகத்தை போன்றிருக்கிறது. கையன ஆழியும் சங்கும், ஆழியும் சங்கும் கையன சக்கரமும் சங்கமும் அவன் கையில் இருக்கின்றன அப்படின்னு சுலபமாக புரிஞ்சுக்கலாம். கருமுகில் போல்வதோர் மேனி கையன ஆழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ. பெருவிரல்னா கம்பீரம் மிக்கவர்கள் அவர்கள், வானவர்கள் அவர்கள் சூழும்படியாக அவர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். அப்படி உக்ராம் பெருமாள், பெருமாள் இருக்கார், அவரை சுற்றி பெருவிரல் வானவர்கள் நிற்கிறார்கள். ஏழுலகும் தொழுதேத்த, இந்த உலகமெல்லாம் தொழுது அவனை ஏற்றுகிறது. இப்படி ஒரு சீன் கற்பனை பண்ணிக்கோங்க. கருமுகில் போல்வதோர் மேனி கையனாழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ ஏழுலகும் தொழுதேத்த அப்படி இருக்கா. அப்புறம் பட்ட மகிழ்ச்சிகள் யாருன்னு சொல்ல வர. ஒரு மகள் ஆட்சி ஆயர் மடந்தை நப்பின்னை ஒரு பிராட்டி, ஒருத்தி நிலமகள் பூமி பிராட்டி இன்னொரு பட்ட மகிழ்ச்சி, மற்றை திருமகளோடும் வருவான். மேலும் திருமகள் லக்ஷ்மி, லக்ஷ்மி தான் ஸ்ரீ அவருடைய லக்ஷ்மி பிராட்டி. மூன்று பேர் நப்பின்னை, பூதேவி ஸ்ரீதேவின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த ஸ்ரீதேவிங்கிற லக்ஷ்மி பிராட்டியோடும் வருவான். சித்திரக்கூடத்து உள்ளானே. அதான் அர்த்தம் சொல்லணுமா? ஒரு மகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகளோடும் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே.
பாசுரம் படிச்சுடலாம், சுலபந்தான். கருமுகில் போல்வதோர் மேனி கையன ஆழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ ஏழுலகும் தொழுதேத்த ஒருமகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகளோடும் வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.